கந்தன் அலங்காரம் 56. கிளியும்படி அடல் குன்று எரிந்தோன் கவி கேட்டு உருகி இழியும் கவி கற்றிடாது இருப்பீர். எரிவாய் நரகக் குழியும் துயரும் விடாய்ப்பட கூற்றுவனூருக்குச் செல்லும் வலியும் துயரும் பகரீர் பகரீர் மறந்தவர்க்கே. அதாவது நம்ம இறந்த பொழுது நம்மளுடைய நல்வினை தீவினை பயனால் நமக்கு நரக வாழ்வு அமையுது அப்படின்னா, இப்ப நம்ம பூலோகத்துல வாழ்ந்துட்டு இருக்கிற நரக வலியை விட ரொம்ப கொடுமையானதா இருக்கும் மேலோகத்துல. அந்த யமனுடைய ஊருக்கு செல்லும் பொழுது அந்த துன்பம் நம்மளால தாங்கவே முடியாது. ஒரு நெருப்புடன் கூடிய நரக குழியில தான் போடுவாங்க, அங்க தண்ணி கூட கிடைக்காது. அப்படிப்பட்ட துன்பம்லாம் நமக்கு வராம இருக்கணும் அப்படின்னா அந்த கிரௌஞ்ச மலையை பிளந்து ஒளியுமாறு வலிமையுடைய வேலாயுதத்தை விடுத்து அருணரலையா திரு முருகப்பெருமான் அவருடைய புகழையும் அவருடைய அருள் பாடல்களையும் நம்ம பாடிட்டே இருக்கணும். இல்லையா எப்பொழுதும் நம்மளுடைய காதுல அவருடைய பாடல்களை நம்ம கேட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு எப்பேற்பட்ட துன்பமும் நரக வேதனையும் வரவே வராது. இதை நீங்க மட்டும் பண்ணாதீங்க, மற்றவர்களையும் பண்ண சொல்லுங்க, பாடல்களை கேட்க சொல்லுங்க அப்படின்னு அழகா பாடியிருப்பாங்க அருணகிரிநாதர்.